அனைவருக்கும் வணக்கம். உடல் எடையை குறைத்து இரத்த அழுத்தத்தை சீராக்கும் பால் கலக்காத பிளாக் டீ பற்றி பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் உடல் பருமன் மற்றும் உடல் எடையை குறைப்பதற்காக மருந்து மாத்திரைகளை அதிகமாக மக்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது சந்தையில் கிடைக்கும் சத்து மாவு என்ற பெயரில் கிடைக்கும் மாவு வகைகளை மற்றும் உடற்பயிற்சி போன்றவற்றை மேற்கொண்டு வருகின்றனர். இவை அனைத்தையும் முயற்சி செய்து பார்த்தாலும் உடல் எடை குறைவதாக தெரியவில்லை. மேலும் பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் ஏராளமாக வந்து நமது உடலில் பல வியாதிகளை ஏற்படுத்தி பெரும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்குகிறது. உடல் எடையை குறைப்பதற்கான எளிமையான பானம் நமது வீட்டு சமையல் அறையிலேயே இருக்கிறது. அது வேறு எதுவும் இல்லை, பால் கலக்காத வெறும் பிளாக் டீ. இந்த பால் கலக்காத வெறும் டீயை, அதாவது டிகாஷன் போடாத டீயை மட்டும் குடித்தால் போதும், உடல் எடை அதிகரிக்காமல் கணிசமாக குறையும். எப்படி என்றால், இந்த தேயிலையில் உடல் எடையை குறைக்கக்கூடிய பலவிதமான மூலப்பொருட்கள் இருக்கின்றன. இந்த டிகாஷனை அப்படியே குடிக்காமல் அதில் கொழுப்பு சத்து நிறைந்த பசும்பாலை கலந்து நாம் குடித்து வரும்போது பாலில் உள்ள கொழுப்பு சத்தும் சேர்ந்து நமது உடல் எடையை குறைப்பதற்கு பதிலாக உடல் எடையை வேகமாக அதிகரிக்க செய்து விடுகிறது. எனவே பால் கலக்காத டிகாஷன் கலந்த டீயை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 கப் டிகாஷன் டீயை பால் கலக்காமல் குடிக்கும் போது நமது உடல் எடையை குறைப்பதோடு இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. மேலும் உள்ளத்தையும் உடலையும் எப்போதும் உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இந்த பால் கலக்காத டிகாஷன் டீயில் ஒரு எலுமிச்சை பழத்துண்டை அதில் பிழிந்து போட்டு குடிக்கலாம். எலுமிச்சம்பழமும் உடல் எடையை குறைப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் இந்த பிளாக் டீயோடு எலுமிச்சம்பழத்தை சேர்த்து நாம் குடிக்கும்போது பித்தம், பேதி, வயிற்றுவலி போன்ற வயிற்றுக் கோளாறுகளும் மறைந்துவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.